Praise the Lord. கர்த்தரோட நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது உபவாசம், அடுத்து ஆவிக்குரிய கண்கள். நம்ம நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நாற்பது நாள் உபவாசமாக இருந்தார் வனாந்திரத்தில். அந்த உபவாசம் முடித்து அவர் வெளியே வரும்போது அங்கே ஒரு சோதனைக்காரன் போகிறான். இப்போ இயேசுகிட்ட சோதிக்கிறான். முதலாவது என்ன சோதனை கொடுக்குறான்? இந்த கல்லை அப்பமாய் மாற்றி சாப்பிடு, வசனம் அப்படின்னு எழுதி இருக்குதே பேசினான். அதுக்கு அதே வசனத்தின் மூலியமா இயேசு கிறிஸ்து பதில் கொடுக்குறாரு. மனுஷன் அப்பத்தினால் அல்ல, தேவனோட வாயில வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான. அங்கிருந்து ஓடி போறான். மறுபடியும் ரெண்டாவது வாட்டி சோதிக்க வரான். இயேசு கிறிஸ்து அவன் பார்த்து சொல்றான், நீ என்னை பணிந்து கொள், இந்த உலகமே நான் உனக்கு தரேன்னு சொல்லி. அதே போல இயேசு கிறிஸ்து அதே வேதத்தில் ஏற்பட்டிருக்கிற வசனத்தின் மூலியமா பேசுகிறான். பேசுனதுமே அந்த இடத்துல சாத்தான் ஓடி போறான். மூணாவது வாட்டி அவன் சோதிக்க வரான் இயேசு கிறிஸ்துவை. அந்த இடத்துல சொல்றான், நீ இங்கிருந்து தாழ்ந்து குதி, உன் கால்களை தரையில் இடாதபடி தூதர்களை உன்னை ஏந்தி கொள்ளுவாங்களே அப்படின்னு வசனம் சொல்லியிருக்குதே, குதின்னு சொன்னான். இயேசு கிறிஸ்து அதே போல வார்த்தை மூலியமா பேசல. இப்போ மூணாவது வாட்டி தீர்க்க தரிசனமாய் பேசுறாரு. அப்பால போ சாத்தானேன்னு. அதோடு அவன் ஓடி போறான் அந்த இடத்த விட்டு. பாருங்க, வார்த்தையை கொண்டு வந்து பேசினா இயேசு கிறிஸ்து வார்த்தை மூலியமா பதில் கொடுத்தார். ரெண்டாவது வார்த்தையும் வார்த்தை மூலியமா பேசினா இயேசு கிறிஸ்து வார்த்தை மூலியமா பதில் கொடுத்தார். ஆனா மூணாவது வாட்டி வார்த்தை மூலியமாய் பேசல இயேசு கிறிஸ்து, தீர்க்க தரிசனமாய் பேசினா. சில ஆவிகள் உன் குடும்பத்தை விட்டு ஏன் போக மாட்டேங்குது தெரியுமா? சில பிரச்சனைகளை கொண்டு வரதும், சில மந்திரங்கள் ஆவிகளும் செய்வன ஆவிகளும் ஏன் வார்த்தை பேசிக்கொண்டே இனி வரைக்கும் அது போகலன்னா, சில ஆவிகளும் தீர்க்க தரிசனத்துக்கு ஓடும். நீங்க இப்ப இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்கன்னா இப்பவே தீர்க்க தரிசனத்தை உரைங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கட்டளையிடுகிறார், இந்த வியாதி என்னை விட்டு போ, இந்த பிசாசின் கிரியை என்னை விட்டு போ. நீ சொல்லும் போது அந்த ஆவி உன்னை விட்டு விலகி போடும், ஓடி போவான். இதே தாங்க மத்தேயு ஆறாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு, கண்ணானது சரீரத்துக்கு விளக்காய் இருக்குது. நம்ம சரீரத்துக்கு ஒரு விளக்கு இருக்குது. அந்த விளக்கு தான் நம்முடைய கண். பாருங்க, எவ்வளோ சில பேர் அழகா இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில திருமணம் இன்னும் ஆகலை. ஏன் திருமணம் ஆகலைன்னா அவங்களோட சரீரத்துக்கு இருக்கிற விளக்கு அது அணைந்து போயிருக்குது. எப்போ அந்த விளக்கு எரியுதோ அப்போதான் அவங்களோட அழகை மற்றவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதே தான் அந்த இருபத்தி மூணாவது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, ஒளி இருளாக இருக்கலாம், ஆனா தேவன் இருளில் தான் வசிக்கிறார். ஏன்னா தேவன் ஒளியா இருக்கிறார். அவர் எங்க வாசம் பண்ணுவாரா? இருளான இடத்துல தான். ஒருவேளை நம்ம எல்லாம் இருளான பகுதியில் இருந்தோம், இருளுக்குள்ள நம்ம அடிமையா இருந்தோம். இன்னைக்கு நாம் வெளிச்சத்துக்குள்ள இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் நமக்கு ஒளியாய் இருக்கிறார். எப்படிங்க ஆவிக்குரிய கண்கள் தேவன் நம்ம நம்மளுடைய கண்களை திறப்பார் அப்படின்னா, அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் வசனம் ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா, பேதுரு அவர் மேல் வீட்டில ஏறி போகிறார். எதுக்காக? ஜெபிக்க.
கூட்டமா இருக்கிற இடத்துல நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா எந்த கண்களும் தேவன் உங்களுக்கு திறக்க மாட்டார். நீங்க தனியுமே தனிமையா ஏறி வரணும். நீங்க தனியா வந்து முழங்கால் பண்ணி நீங்க ஜெபிக்கும் போது தேவன் உன்னுடைய கண்கள் திறப்பார். அதனால்தான் தேவன் சில நேரத்துல நீங்க தனிமையாய் வாங்க அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இயேசுவும் சீஷர்களை பார்த்து கொஞ்ச நேரம்னா நீங்க ஜெபிக்க கூடாதா? ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் நீங்க விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? ஏன் அவர் சொல்றார்? ஏன் ஜெபிக்க சொல்றார் இயேசு கிறிஸ்து? நீங்க தனிமையாய் போய் நீங்க ஜெபிக்கும் போது தேவன் உன்னுடைய கண்களை அவர் திறப்பார். உன்னுடைய ஆவிக்குரிய கண்களை எல்லாத்தையும் உன்னால பார்க்க முடியும். பாருங்க, நீங்க உபவாசம் எடுக்கும் போது, அப்படின்னா நீங்க Fasting எடுக்கும் போது பிசாசான அவங்க இருக்க மாட்டான். நீங்க உபவாசம் எடுக்கும்போது தேவனோட கனெக்ட் ஆகும். உனக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு அங்க உண்டு, அங்க கொண்டு வருவார். அப்போ Fasting எப்ப நீங்க முடிக்கிறீங்களோ அங்க தாங்க பிசாசு வருவான். அதனால தான் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் எடுக்கும் போதெல்லாம் சாத்தான் வரல. அவர் உபவாசம் முடித்து வனாந்தரத்தை விட்டு வெளியே வராரு. அப்பதான் சாத்தான் என்ட்ரு ஆகிறான். சில பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, Fasting எடுத்தா பிசாசை துரத்தலாம். நீங்க Fasting எடுக்கும்போது, நீங்க உபவாசம் எடுக்கும்போது பிசாசு அங்க இருக்க மாட்டான். நீங்க தேவனோட கனெக்ட் ஆகிருப்பீங்க. ஆனா உபவாசம் முடித்ததுமே அப்பதான் அங்க வருவான். பாருங்க, உபவாசம் எடுக்கும்போது சில பேரோட வாழ்க்கையில ஏன் எந்த மாற்றமும் இல்லை, ஏன் உன்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலைன்னா, நீங்க உபவாசம் எடுக்கும்போது இந்த டிவியில இருக்கிறது, டிவியை பார்க்கறது, ஃபேஸ்புக்கை நோண்டுறது, இன்ஸ்டாகிராமை பார்க்கறது, யூடியூப்பை பார்க்கறது, இந்த இந்த மாதிரி காரியத்துக்குள்ள நீங்க அந்த ஃபாஸ்டிங்ல ஈடுபடும் போது தேவன் உன்னுடைய கண்கள் திறக்கிறது இல்லை. தனிமையாய் வரணும். அதனால பேதுரு மேல் வீட்டில் ஏறி போய் அங்க ஜெபித்தாராம். தேவன் உடனே பதில் கொடுத்தார். அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதே தான் நான் சொல்றேங்க. இதெல்லாம் கட் பண்ணிட்டு, இந்த டிவி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் கட் பண்ணிட்டு உங்க ஃபாஸ்டிங்கில் நீங்கள் ஜெபிக்கும் போது தேவன் உன்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறப்பார். அபக்குக் ரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒண்ணுல நீங்க பார்த்தீங்கன்னா, அபக்குக் கூட பதில் வேணும். தேவன் கிட்ட பதில் எதிர்பார்க்கிறார். அதுக்கு உடனே என்ன செய்யறாரு? ஒரு மலைக்கு மேலே ஏறி போறார். அங்க ஜெபிக்கிறார். தேவன் பதில் கொடுக்கிறார். அப்ப தனிமையாய் நீங்க ஏறி வரும்போது, தனிமையாய் நீங்க வரும்போது தேவன் சமூகத்துல, அப்போ தேவன் உன்னை உன்னுடைய கண்களை என்ன பண்ணுவார்? திறப்பார். மோசே கூட இருந்த யோசுவா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் யுத்தத்துக்கு கொண்டு போகும்போது மோசே சொல்றாரு, நான் மேலே போறேன், யோசுவா நீ இங்க யுத்தம் பண்ணு. அப்போ யோசுவா தன் ஜனங்களை கீழே யுத்தம் பண்ணும்போது மேலே இருந்த மோசே அங்க போய் அங்க ஜெபம் பண்ணும்போது தேவன் ஆவிக்குரிய மண்டலத்துல வெற்றியை கொடுத்தனால இங்க வெற்றியை அவர்கள் பார்த்தார்கள். அப்போ நீங்க மேல அப்படின்னா தனிமையாய் நீங்க வந்து ஜெபிக்கும் போது நிச்சயமா அந்த வெற்றியை உங்களால பார்க்க முடியும். இந்த ஆவிக்குரிய கண்களுக்கு ஆஹ், மூக்கு கிடையாது. ஆனா ஆவிக்குரிய கண்களுக்கு சுவாசிக்க முடியும். ஆவிக்குரிய கண்ணுக்கு காது கிடையாது, ஆனா அதனால கேட்க முடியும். இதுதாங்க ஆவிக்குரிய கண்கள். எத்தனை பேர் சுவாசிக்கிறீங்க பாருங்க. ஒரு தூதனே, ஒரு ஏஞ்சலே உனக்கு முன்பாக வந்து நின்னாலும் அதை எதுல கனெக்ட் பண்ண முடியும்னா உன்னுடைய ஆவிக்குரிய கண்களை தான். அவன் பேசும்போது உன் காதால கேட்க முடியாது. ஆனா ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருந்தா அதுக்கு செவி இருக்குது, அதனால என்ன பண்ண முடியும்? கேட்க முடியும். அதுக்கு வாய் இருக்குது, அதனால பேசவும் முடியும்.
அதனால தான் சங்கீதம் பதினாலு வசனம் ஒண்ணுல சொல்றாங்க, முட்டாள் தான் சொல்லுவாங்க, மதி கெட்டவன் தான் சொல்லுவான், கடவுளே இல்லைன்னு சொல்லுவான். உண்மையா சொல்றேங்க, கடவுள் இருக்கிறார். அந்த கடவுள் தான் இயேசு கிறிஸ்து. நம்ம உள்ளத்தை அவர் ஆராய்ந்து பார்க்கிற தேவன் அவர். அவருக்கு தெரியும் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஏதேன் தோட்டத்துக்குள்ள ஆதாம் ஏவாளை பார்த்து இந்த கனியை புசிக்க வேண்டாம், புசித்தால் அந்த நாளில் நீ சாகவே சாகவாயினார். அப்போ ஆம், ஆதாம் ஏவாள், இப்போ முதலாவது ஏவாள் தான் அந்த கனியை எடுத்து அவ புசிக்கிறாள். புசித்ததுனுமே அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டு இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. எந்த கண்கள் திறக்கப்பட்டது? அவங்களுக்கு படைக்கும் போது ஆவிக்குரிய கண்களை தேவன் கொடுத்திருந்தார். ஆனா எப்போ அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கனியை புசிக்க வேண்டாம்னு சொன்னார், அந்த நாளில் கீழ்ப்படியாமல் போனாலும் அந்த நேரத்துல அவங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் மூடிட்டு அப்போது மாம்ச கண்கள் திறக்கப்பட்டது. அந்த மாம்ச கண்கள் திறக்கப்பட்டனால தான் அவங்களுடைய வம்சத்தை நாம் எல்லாருமே வந்ததுனால ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலை. இதை திறக்கப்படுகிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இறங்கி வந்தார், நமக்காக நம்முடைய பாவங்களை சுமந்து வரவர். அதனால்தான் ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சதுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறங்கி வரார். ஆதாமே எங்கேன்னு கேட்கிறார். அப்போ ஆதாம் உடனே சொல்றான், நான் நிர்வாணியா இருக்கிறேன் ஆண்டவரே. அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்ற, யார் சொன்னது நீ நிர்வாணின்னு? இதே தாங்க இந்த மெசேஜை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களை நான் கேட்கிறேன், யார் சொன்னது உன்னால ஆவிக்குரிய கண்களை பார்க்க முடியாது? யார் சொன்னது உன்னால ஏஞ்சலை பார்க்க முடியாது? யார் சொன்னது உனக்கு தீர்க்க தரிசனத்தை உரைக்க தெரியாதுன்னு? நான் சொல்றேங்க இயேசு கிறிஸ்து நாமத்தினால, இன்றைக்கே கர்த்தர் உன்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறப்பதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஏங்க யார் சொன்னது பரலோகத்துக்குள்ள இப்பவே நம்மளால போக முடியாதுன்னு? நம்மளால ஆவியில டிராவல் பண்ண முடியும். ஏன் அப்போஸ்தலர் பவுலே பரலோகத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவோட ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டதுனால அவர் மரத்தை பார்த்தெல்லாம் பேசினார். மரம் அவருக்கு செவி கொடுத்துச்சு. அதே தாங்க நான் சொல்றேன், ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கு திறக்கப்பட்டிருந்தா அவர் படைத்த எல்லா படைப்பும் நமக்கு செவி கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இயேசு சொல்றாரு, நீ என்னை துதிக்கலன்னா இந்த கல்லுங்களெல்லாம் என்னை துதிக்குன்றார். அப்போ கல்லு கூட என்ன ஆகுமா? செவி கொடுக்குமா? எசேக்கியேலை பார்த்து சொன்னார், இந்த உலர்ந்த எலும்பு மறுபடி உயிரோடு வருமானு. அதுக்கு ஆண்டவரே சொல்றாரு, நீ தீர்க்க தரிசனத்தை உரை, அது ஒரு சேனையை எழுப்பி நான் காட்டுறேன் அப்படின்னு. அதே போல உலர்ந்த எலும்பே ஒரு மனுஷனால உயிரோடு கொண்டு வர முடியும்னா உன்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டுச்சுன்னா உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுங்க, ஒரு ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கு திறந்து இருந்துச்சுன்னா மனுஷனுக்குள்ள இருக்கிற கேன்சர், மனுஷனுக்குள்ள இருக்கிற வியாதி, அது எப்படிப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் அது செவி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பவர் இருக்குது ஆவிக்குரிய கண்களுக்கு. ஒருவேளை உங்களோட ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலையா, இப்பவே நீங்க உபவாசம் எடுங்க, இல்லை ஏதாவது ஒரு நாள் தீர்மானம் பண்ணி உபவாசம் எடுங்க. ஆண்டவர் ஏற்கனவே கண்கள் திறந்திருக்கிறார். ஆனா அது எப்படி வெளிப்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியல. தேவன் வெளிப்படுத்தி காட்டுவார். தனிமையாக போய் ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவும் அவர் படகுல இருக்கும்போது அந்த படகுல வந்து பார்த்தீங்கன்னா சீஷர்கள் இருக்கிறாங்க. திடீர்னு அலைகளெல்லாம் வந்து மோதுது, பயங்கரமான புயல் வீசுது. அங்கே எல்லாருமே பயப்படுறாங்க. இயேசு கிறிஸ்து அந்த கப்பல்ல, அந்த ஒரு கப்பல் மூலையில வந்து தலையாணி வச்சுன்னு தூங்கின்னு இருக்கிறார்.
இப்ப அந்த இடத்துலயே பேதுருங்கெல்லாம் ஓடுறாங்க. நம்ம கூட வந்தவர் ஏதாவது காணும்னு சொல்லி போய் தேடி பார்த்தா எல்லாம் கப்பல்லாம் ஓடிது, கடலுக்கு நடுவில் இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து தலையாணி வச்சு தூங்கினுக்கிறார். அவரை எழுப்பிட்டு நம்ம எல்லாம் சாக போறோம், நம்ம எல்லாம் சாக போறோம், அது உனக்கு தெரியலன்னு இயேசு கிறிஸ்து உடனே அவங்களெல்லாம் தூர தூரம் போங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து அந்த புயலும் அவர் காற்று என்ன பண்ணாரா, அதட்டினார். எல்லாமே அமைதியில ஆயிடுச்சுன்னு வேதம் சொல்லுது. அப்போ ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருந்தா இந்த காற்று இந்த புயல் எல்லாம் என்ன பண்ணுமா, அவர்களுக்கு செவி கொடுக்குமா, கீழ்ப்படியுமா. ஏன் உங்களுக்கு நிறைய விஷயங்களை பிசாசுங்களும் ஏன் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கீழ்ப்படியில தெரியுங்களா? உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் என்ன பண்ணல, திறக்கப்படலை. அதனால தான் பேதுரும் இயேசு கிறிஸ்துவும் வரி கட்டணும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பேதுரு போ, ஒரு மீனோட விலையை நீ போடு, கடலுக்கு போய் ஒரு மீன் அகப்படும், அதை வாயை தரு, அதுக்குள்ள இருக்க வெளிப்படத்தை எடுத்துன்னு வந்து நம்மளுடைய வரியை கட்டுன்னு. அப்போ ஒரு மீன் வாயில கூட ஒரு பணத்தை தேவனால் வைக்க முடியும்னா, அது தேவனால பார்க்க முடியும்னா, அதுதான் ஆவிக்குரிய கண்கள். இன்றைக்கு ஆவிக்குரிய கண்கள்ல உனக்கு திறக்கப்பட்டிருந்தா உங்களுடைய பணம், உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே செவி கொடுக்க ஆரம்பிச்சிடும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஓடி வா, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் என்னுடைய பணம் என்னிடத்துல வரட்டும், நீங்க கட்டளையிடும் போது அது உங்களுக்கு செவி கொடுத்து உன்னிடத்துல ஓடி வரும். அதனால்தான் இந்த சிருஷ்டிப்பு எல்லாம் தேவ புத்திரர்களுக்கு காத்துன்னு இருக்குதான். நம்ம தான் தேவ புத்திரர்கள். எப்போ நீ வாய் திறந்து உரைப்ப, எப்போ உன்னுடைய ஆவிக்குரிய கண்கள் எல்லாத்தையும் பார்க்க வேண்டும், அது இன்ன வரைக்கும் என்ன பண்ண இருக்குது, காத்து கொண்டு இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இயேசு கிறிஸ்து ஆஹ் ஒரு குருடனா பிறவில இருக்கும்போது ஒரு குருடன், அவனுடைய கண்கள் தேவன் திறக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து அவனுடைய கண்கள் திறந்ததுமே அவன் மொதல் எதை பார்க்கறான்னா மரங்களை பார்க்கறான். அவன் மரங்களை பார்த்ததுமே இயேசு கிறிஸ்து சொல்றான், நான் மரத்தை தான் பார்க்கறேன், வேற எதுவும் பார்க்கல. மறுபடியும் இயேசு கிறிஸ்து அவனுக்கு இன்னும் மறுபடியும் அவனுக்கு ஜபம் பண்ணி அவனுடைய கண்கள் திறந்ததுமே அதுக்கப்புறம் தான் இந்த புதிய வானம் புதிய பூமி எல்லாத்தையும் பார்க்குற இயேசு கிறிஸ்து பார்க்குற, சுத்தி இருக்கிற ஜனங்களை பார்க்குறான். அப்போ மொதல் அவனுடைய கண்கள் எதை திறந்தாரான், ஆவிக்குரிய கண்கள். அடுத்துதான் அவனால எதை பார்க்கறன்னு தெரியாதனால அவனுடைய மாம்ச கண்களை தேவன் திறந்தாரான். சில நேரத்தில் ஆவிக்குரிய கண்கள் திறக்கும் போது நமக்குள்ள ஒரு பயம் உண்டாகும். ஆனா பயப்படாதீங்க, நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. நிறைய விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். உன்னை சுத்தி என்ன இருக்குது, உன்னை சுத்தி என்ன நடந்து கொண்டு இருக்குது, உன்னை சுத்தி இருக்கிற தீமையை, உன்னை சுத்தி இருக்கிற தீமையான ஜனங்க, உன்னை சுத்தி இருக்கிற உன் குடும்பத்துக்கு வருகிற மந்திரங்களும் செய்வனங்களும் வியாதிகளும் எல்லாத்தையும் உன்னால பார்க்க முடியும். பார்க்கறது மட்டும் இல்லை, அதை உன்னால துரத்தவும் முடியும் உன்னோட ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு இருந்தா. அதான் தான் தீர்க்கதரிசி ஆஹ் பிலேயாம் என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க போறாரு. பணத்தை ஆசைப்பட்டு பணத்தை ஆசைப்பட்டு சபிக்க போறாரு. போற வழியில அவர் வளர்த்துன்னு இருந்த ஒரு கழுதை வந்து நிக்கிது குறுக்கோ, போக விடல. அதுக்கப்புறம் ஒரு கம்பை எடுத்து அடிக்கிறான், என்னை போகிறதுக்கு ஏன் விட மாட்டேங்கிற சொல்லி. அதுக்கு அந்த கழுதை வாயை தேவன் திறந்து பேச வைக்கிறார். இப்ப கழுதை பேசுது, நீ இன்னும் முன்ன நீ கால் எடுத்து வச்சேன்னா அங்க பாரு, முன்ன ஒரு தூதன் பட்டயத்தோடு நின்று கொண்டிருக்கிறான். நீ முன்ன போனா உன்னை அங்கேயே உன்னை வெட்டிடுவான். அதனால நீ சபிக்கிறதுக்கு போகிறது பதிலாக அவங்களை ஆசீர்வதிக்காக நீ போன்னு சொல்லி அந்த இடத்துல கழுதை வழிவிடுது. அப்போ ஆவிக்குரிய கண்கள் அங்க திறந்து அந்த அதிகாரத்தை எல்லாமே அந்த இடத்துல கொடுக்கப்படுது. இதே தான் நான் உங்களுக்கு சொல்றேங்க, உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் தேவன் திறக்கிறவர். ஒரு இடத்துல வெளிப்படுத்தல் பதினோராவது அதிகாரம் வசனம் மூணுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க பாருங்க. இயேசு கிறிஸ்து ஜனங்களோட உக்காந்துருக்கும் போது, எக்ஸாம்பிள் சீஷர்களோடு கூட உக்காந்து இருக்கும்போது அவர் சொல்றாரு, மனுஷகுமாரன் அவர் சிங்காசனத்துல அமர்ந்து கொண்டு இருக்கிறாரு. அப்போ இவர் கேட்குறாங்க, அப்ப எங்க தான் இருப்பாரு? அவர் அங்கேயும் இருப்பாரு, இல்லை உங்க கூடவே நான் தான் அந்த மனுஷகுமாரன் நானும் இருக்கிறேன், இங்கேயும் இருக்கிறேன்றாரு. அப்போ ஒரு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டதும் ஒரு மனுஷனால அவன் இருக்கிற இடத்தையும் அவனால பார்க்க முடியும், இல்லை அந்த ஆவியில டிராவல் பண்ணி தூரமா எந்த இடத்துல எங்க என்ன நடக்குது எல்லாத்தையும் அவனால பார்க்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ எலிஷாவை பிடிக்க வராங்க. பிடிக்க வரும்போது அதுக்கு முன்னே எலிஷாவை எலிஷாவை எலிஷா இருக்கிற ஜனங்கள் எல்லாரையும் சிறைப்பிடிக்க எதிரிங்க எழும்பி வராங்க. இப்போ எதிரிங்க இருக்கிற அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னா, அவனுங்க உள்ள உட்காந்து பேசுறாங்க, இந்த இஸ்ரேல் ஜனங்களை எப்படி நம்ம அழிக்கலாம், இந்த இஸ்ரேல் ஜனங்களை எப்படி என்ன பண்ணலாம் சொல்லி. அந்த தேசத்துல அவங்க போடுற அந்த பெட்ரூம்ல போடுற அந்த பிளானை இந்த தேசத்துல இருக்கிற எலிஷாக்கு கண் எலிஷாக்கு காதுல கேட்குது. அப்ப அங்க பேசுறது, அந்த நாட்டுல பேசுறது இந்த தேசத்துல கேக்குதுன்னா அதுதான் ஆவிக்குரிய கண்கள், அதோட வல்லமை. ஆவிக்குரிய கண்கள் திறந்ததுனுமே நீ பாக்குறது மட்டும் இல்லை, உன்னால பேச முடியும், உன்னால கேட்கவும் முடியும். அப்போ ஆவிக்குரிய கண்களோட வல்லமை என்ன தெரியுங்களாங்க? பக்கத்து வீட்டுல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அதுக்கு நீ இந்த வீட்லயே உக்காந்து உன்னால கரெக்டா பார்க்க முடியும். உன்னால அங்க என்ன செய்யறாங்க, உனக்கு விரோதமா யாரெல்லாம் எழும்புறாங்க, எல்லா எல்லாத்தையும் உன்னால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். இப்போ எலியாவை மோசேயை எடுத்துங்க. இவங்க ரெண்டு பேர் யாருனாக்கா வெளிப்படுத்தல் பதினொன்னு அதே மூணாவது வசனத்துல பத்தாவது வசனம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. தீர்க்கதரிசினா யாரு தெரியுங்களா? அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. இன்னொருத்தர் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு இல்லை, அவங்க அவங்க பிறக்கும் போதே எதில் பிறகுறாங்க, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, ஒரு தீர்க்கதரிசியா பிறந்திருக்கிறாங்க. அதான் தான் எக்ஸாம்பிள் எலியாவும் மோசையும் பைபிள்ல கொடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் யாருன்னா ஒலிவ மரம். இவங்க ரெண்டு பேர் யாரு? ஒலிவ மரம், ஆலிவ் ட்ரீ. இப்போ ஒலிவ மரத்துல இருந்து தான் எது கிடைக்குது? ஒலிவ எண்ணெய் கிடைக்குது. அப்போ இவங்க மூலியமா, ஒரு தீர்க்கதரிசி மூலியமா தான் எண்ணெய் நம்ம மேல அபிஷேகம் செய்யப்படுது. எண்ணெய் எதுக்கு அடையாளம்? அபிஷேகம். அப்போ எலியா அப்படின்னா என்ன தெரியுங்களா? எலியா வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு சொல்லப்படுது. அப்போ எலியா தான், யாரும் எலியாவை அபிஷேகம் பண்ணல, எலியா அபிஷேகத்திலே பிறந்தவர்னால அதனால அபிஷேகம் எலியா எலிஷாவை செய்யறாரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சாமுவேல் எடுத்துங்க. சாமுவேலை கூட யாரும் சாமுவேல் தலையில எண்ணெய் ஊற்றி நீ இனிமேல் நீ தீர்க்கதரிசி அப்படின்னு யாரும் அபிஷேகம் பண்ணல. சாமுவேல் தான் சவுலும் தாவீதுக்கும் தலையில எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்கிறார். ஏன்னா இவரும் ஒரு ஒலிவ மரமா இருக்கிறார். அதனால தான் மோசே கூட யார யாரும் எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்யல. மோசேக்கு பிறக்கும் போது ஆண்டவர் நியமிச்சிட்டார், இவன் ஒரு தீர்க்கதரிசி சொல்லி, என்னுடைய தீர்க்கதரிசி சொல்லி. அப்போ மோசே மூலியமா தான் நிறைய தீர்க்கதரிசிகள் உருவாக்கப்பட்டாங்க. ஏன்னா மோசே ஒலிவ எண்ணெய், எலியா ஒலிவ எண்ணெய், சாமுவேல் ஒலிவ எண்ணெய். அப்போ தீர்க்கதரிசிங்க இப்படி தாயின் வயிற்றில் பிறக்கும் போதே தீர்க்கதரிசியை பிறந்தவங்க, அவங்க ஒலிவ எண்ணெய், அவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. அவங்களால மற்றவங்களை உருவாக்க முடியும், மற்றவங்களை அபிஷேகம் செய்ய முடியும், மற்றவங்களை தீர்க்கதரிசியா உருவாக்க முடியும், மற்றவங்களை ஊழியக்காரங்களா உருவாக்க முடியும். அதுதான் இங்க சொல்லப்படுது. அப்போ ஒரு நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஓராவது வசனத்துல நம்மளுடைய நாவல தான் மரணமும் ஜீவனும் இருக்குது. நாம் எதை பேசுகிறோமோ அதுதான் பிரதிபலிக்கும். இப்போ நான் கெட்டு போயிடுவேன், நான் நாசனமாயிடுவேன், என் வாழ்க்கை இதோடு முடிஞ்சிச்சு, இனி நான் நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் புலம்பும் போது உங்கள் வாழ்க்கையில் உண்மையாகவே அதுதான் பிரதிபலிக்கும். அப்போது உங்களுடைய நாவலை தான் ஜீவனை வச்சிருக்கிறார், லைஃப். நீங்கள் இல்லை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் சந்தோஷமா இருப்பேன், அவருக்குள்ள நான் நான் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பேன், கர்த்தருக்குள்ள நான் ஐஸ்வர்யவான், நான் புது சிருஷ்டி. நீ இப்படி பாசிட்டிவா லைஃபை குறித்து பேச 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 அது உருவாக்கப்படும் ஆவின் மண்டலத்துல. நீங்க எதை பேசுறீங்களோ அதுதான் மண்டலத்துல உருவாக்கப்படும். அதனால தான் பேசும்போது என்ன பண்ணணும், உஷாரா பேசணும்னு சொல்றது. என்ன, இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ள சிக்காயிட்டாங்கன்னா உடனே பிளான் போடுவீங்க, போங்க ஹாஸ்பிட்டல் போயிடலாம் வாங்க, இப்போ ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாதுன்னு. ஆனால் அதே ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு இருந்துச்சுன்னா, நீ வியாதிப்பட்டு இருக்கிறனா எதனால வியாதிப்பட்டு இருக்கிற, இதுக்கு காரணம் யார், எல்லாத்தையும் உன்னால் பார்க்க முடியும். அந்த பிசாசுன்ற வியாதி கொண்ட ஒரு ஆவி உன்னால என்ன பண்ண முடியும், துரத்த முடியும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஹல்லேலூயா. அதனால தான் ஆதாம் ஏவாள தேவன் ஃபர்ஸ்ட் ஆதாம் ஆவியோடு படிக்கிறார், படிச்சுட்டு ஏதேன் தோட்டத்துக்குள்ள வைக்கிறார். அங்க நிறைய மிருக ஜீவன்கள்லாம் ஆண்டவர் படைத்திருந்தார். அப்போ இந்த சிங்கம், இந்த கரடி எல்லாமே என்ன என்ன பண்ணுன்னா ஆதாமுக்கு கீழ்ப்படியும். ஏன்னா ஆதாம் ஆவியான மனுஷன், அவனுடைய கண்கள் ஆவிக்குரிய கண்கள், அவனுக்குள்ள பயம் இல்லை, தைரியமா இருந்தான். எப்ப பாவம் செஞ்சானோ மாம்ச கண்கள் உள்ள வந்துருச்சு, ஆவிக்குரிய கண்கள் மூடிடுச்சு. இப்போ மாம்ச கண்கள் உள்ள வந்ததுமே மரண பயம் வந்துருச்சு. இப்போ பாம்பு பார்த்தா பயப்பட ஆரம்பிச்சிட்டான், இப்போ சிங்கத்தை பார்த்து பயப்படுறான், நிறைய பெரிய பெரிய மிருகத்தை பார்த்து பயப்படுறான். அதனால தான் இவன் ஆவிக்குரிய கண்கள் இவன் இழந்ததுனால தோட்டத்தை விட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிடுறார் ஆண்டவர். ஆனா நான் சொல்றேங்க, ஒரு மனுஷனுக்குள்ள எப்போ பயம் போக தெரியுமா? என்றைக்கு உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுதோ அன்றைக்கே உனக்குள்ள இருந்து ஒரு பயம் உன்னை விட்டு ஓடி போகும். அந்த பயம் உன்னை விட்டு நீங்கிரும், அந்த பயம் உன்கிட்ட இருக்காது. இப்போ பரலோகம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது அப்படின்னா, தேவன் அவருடைய சிந்தனை மூலியமா பரலோகம் சிருஷ்டித்தார். அப்போ பூமியில நாம் இருக்கிறோம்னா தேவனோடு எப்படி கனெக்ட் பண்ண முடியும்னா, நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய சிந்தனை, நாம் எதை சிந்திக்கிறோமோ தேவன் தேவனோட மைண்டுக்குள்ள அது கனெக்ட் ஆகும். அப்போ தேவன் அப்போ தேவன் வார்த்தை மூலியமா, அவர் வார்த்தை மூலியமா இருக்கிறாரா, இந்த பூமியில வார்த்தை மூலியமா அவர் செயல்பட்டார். பரலோகம் சிருஷ்டிக்கப்பட்டது அவர் சிந்தனை மூலியமா. அதனால டேனியல் உபவாசம் எடுக்கும்போது டேனியல் பத்து பன்னெண்டுல நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தோரு நாள் உபவாசம் எடுக்கிறாரு. டேனியல் முதல் நாள் உபவாசம் எடுத்து முதல் நாள் ஜெபிக்கும் போது ஒரு தூதன் ஆண்டவர் அனுப்புறாரு, பதில் கொடுத்து அனுப்புறாரு. ஏன்னா டேனியல் அவன் ஏற்கனவே அந்த தூதன் வந்து என்ன சொல்றான், இருபத்தி ஓராவது நாள் கடைசி நாள் என்ன சொல்றான், முத நாளே நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னவே நீ யோசிச்சப்ப அப்பவே தேவன் என் கையில பதில் கொடுத்து அனுப்பிட்டார். நான் வரும்போது வான மண்டலத்துல இருக்கிற ஆவி எனக்கு பிடிச்சு வச்சுக்கினான், அதுக்கு மீகாவேல் தூதன் வந்து என்னை என்னை ரிலீஸ் பண்ணி என்னை அனுப்பினான், இதோ உனக்கு பதில் அப்படின்னு சொல்லி அந்த பதில் கொடுக்குறான். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களாங்க? தேவன் வார்த்தை மூலியமா பரலோக சிருஷ்டித்ததுனால, அவர் வார்த்தை அவர் சிந்தனை மூலியமா பரலோகம் சிருஷ்டித்ததுனால, இப்போ இந்த பூமியில நாம் தேவனோட எப்படி கனெக்ட் பண்ண முடியும்னா நம்மளுடைய மைண்ட் மூலியமா தான். அப்போ தேவன் எப்படி பதில் கொடுப்பாரா, நீ மைண்ட் மூலியமா தேவன்கிட்ட கனெக்ட் பண்ணிட்ட, இப்போ வார்த்தை நீ பேச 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 தூதர்களும் வார்த்தை நீ பேசினா தான் அவர்கள் இறங்கி வந்து வேலை செய்வாங்க. அப்ப தேவன் சிந்தனை மூலியமா வேலை செய்வார். அப்ப அங்க இருக்கிற தூதர்களும் வார்த்தை மூலியமா வேலை செய்வாங்க. அதனால தான் நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னவே நீங்க என்ன பண்ணக்கூடாது, சந்தேகப்படக்கூடாதுன்னு வசனம் சொல்லுது. சந்தேகத்தால் தேவன் இது செய்வாரா செய்ய மாட்டாரான்னு டபுள் மைண்ட்ல நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு பதில் வர்றதில்லை. உங்க மைண்டை என்ன பண்ணுங்க, உறுதிப்படுத்துங்க. அதனால தான் நான் முட்டி போட்டு நான் ஜெபிக்க போறேன், தேவன் எனக்கு பதில் தருவாருன்னு இந்த எந்த ஜெபத்தை இந்த மூலியமா நீ விசுவாசம் மூலியமா நீ ஏறெடுக்கிறியோ தேவனுடைய மைண்ட்ல கனெக்ட் ஆகும், தேவன் பதில் கொடுத்து அனுப்புவாரு. அதுக்கப்புறம் நீ சிந்தனை மூலியமா கனெக்ட் பண்ணதுமே அடுத்து வாயை திறந்து நீ பேசணும், வாயை திறந்து ஜெபிக்கணும். நீ ஜெபம் பண்ண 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 தூதர்கள் மூலியமா உனக்கு பதில் தேவன் கொடுத்து அனுப்புவார். அதனால தான் நான் சொல்றேங்க, ஆவிக்குரிய கண்கள் ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய கண்கள் ரொம்ப முக்கியம். ஏன் இன்னைக்கு திருமணம் ஆனவங்க ஏன் இன்னைக்கு உடனே டைவர்ஸ் போறாங்க? சில பேர் பாருங்க, திருமணமாகி ரெண்டாவது மாசத்துலயும் மூணாவது மாசத்துலயும் இல்லை ஒரு வருஷத்துலயும் டைவர்ஸ். ஏன்னா ஆதாம் தனிமையில் இருக்கிறது நல்லதல்ல சொல்லி தேவன் ஏவாளை கொடுத்தார். இப்போ ஆதாமுடைய தரிசனத்துல ஏவாள் ஒரு ஹெல்ப்பரா இருந்தார். இப்போ ஆதாமுக்கு தான் தரிசனம் இருந்துச்சு, ஏவாளுக்கு கிடையாது. ஆதாமுடைய தரிசனத்துல பங்கு, அந்த பங்கு அவர் எடுத்துக்கொண்டு அந்த வேலையை செஞ்சார். இப்போ அதே போல தான் ஒரு ஆண் ஒரு பெண் திருமணம் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரே தரிசனம் இருக்கணும். ஒரு கணவருடைய தரிசனத்தை ஒரு மனைவியா இருக்கிற ஹெல்ப்பரா இருந்து கணவருடைய அவரோட தரிசனம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அதை நம்ம செய்யணும். இதுக்காக தான் தேவன் ஏவாளை கொடுத்தார். இதுல இதுக்காகத்தான் தேவன் ஒரு மனவாட்டியை கொடுக்குறாரு நமக்கு. இப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒவ்வொரு தரிசனம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆஹ் கணவனுக்கு ஒரு தரிசனம், மனைவிக்கு ஒரு தரிசனம், ரெண்டு பேரும் ஒவ்வொரு தரிசனத்துல அந்த மூலையில் இந்த மூலையில் ஓடிக்கொண்டே இருந்தாங்கன்னா இவங்க தரிசனம் இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க தரிசனம் இவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் ரெண்டு பேரோட தரிசனம் வித்தியாசமா இருக்கிறதுனால இவங்களோட வாழ்க்கையில என்ன போகுது, ஒரு டைவர்ஸ் போகுது. ஆனா அதே ஒரு ஆணுடைய தரிசனத்துல ஒரு பெண் பங்கு பெற்று இந்த தரிசனம் இனிமேல் உன்னதல்ல, இதை நமது சொல்லி ரெண்டு பேரும் எப்போ அந்த தரிசனத்துக்கு வேலை செய்யறாங்களோ அப்பதாங்க அவங்க வாழ்க்கையில அந்த தரிசனத்தை அவங்களால ஜெயிக்க முடியும், அந்த தரிசனத்தை அவங்களால அந்த இடத்துக்கு போக முடியும். இன்னைக்கு ஏன் உங்களால இன்னைக்கு நிறைய பேர்னால ஏன் டைவர்ஸ் ஆகுது தெரியுமா? காரணம் என்னன்னா அவர்களுக்குள்ள ரெண்டு தரிசனம் கிடையாது. ஒரே தரிசனத்துல கணவன் மனைவி இணைந்து வேலை செய்தா அவங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கும், அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மெசேஜை நீங்க கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதம் கூட உங்களை வைப்பார் நான் விசுவாசிக்கிறேங்க. ஆமென்.